என்ன தீபா?
வணக்கம் ஐயா.
வணக்கம். என்ன கரெக்டாக சமைக்கும் போது வந்துட்டுனா? என்ன சமையல்?
இறக்குழம்பு.
எறா குழம்பா? ரொம்ப நாள் ஆச்சு சமையல் எடுத்து இல்லை.
நான் செய்யவும் இல்லை, சமையலே நின்றுடுச்சு என் வீட்டில்.
ஏன் என்னாச்சு? கேஸ் இருக்குல்ல?
கேஸ் இருக்குது,
வாங்கி வச்சது அப்படிதான் இருக்கா? ஆ ஆ ஆ
இன்னும் ஒரு 2 ஒரு மாதம் இருக்கு, காலி ஆகிடும்.
ஆ ஆ ம் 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 ம்.
அந்த ஐயா வாங்கி கொடுத்தாங்க. 2 வாரத்துக்கு கூட அந்த ஐயா தான் வாங்கி கொடுத்தாங்க.
போன வாட்டி நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, அப்புறமா அந்த ஐயா வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னே ஆமாம் ஆமாம், 3 முறை ஃபில் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
ஏன் சமைக்கிறது இல்லையா? கேஸ் தான் இருக்குல்ல, சமைச்சு சாப்பிட வேண்டியதானே?
அரிசி இல்லையே, காலி ஆயிடுச்சு.
அரிசி இல்லையா? சொல்ல வேண்டியதானே?
பரவாயில்ல,
அப்போ கேஸ் இருந்தால் அரிசி இல்லை, அரிசி இருந்தால் கேஸ் இல்லையா?
ஏதோ ஒன்று சரியா வருமானத்துக்கு போகிறது இல்லையா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த காலில் அடிபட்டுலேருந்து சரியா சரியாயிடுச்சு.
கால் சரியாயிடுச்சா? ஆ ஆ
சரியா வருமானத்துக்கு போகிறது இல்லை, வண்டி வேறு சரியில்லை,
ம் ம் ம்
அதனால் வருமானம்.
ம்.
வண்டி இருந்தால் நம்ம எங்கன்னா 4 ரூபா ஓடி வியாபாரத்துக்கு போயிட்டு வந்துடுறது.
அந்த வண்டி கழட்டிட்டு அப்படியே சும்மா நிற்குதா? ஆ
ஒன்று பேட்ரி மாற்றணும், அப்புறமா அது
ம். வண்டியே மாற்றணும், ரெடி பண்ணுறது.
வண்டி இல்லை, வண்டியெல்லாம் இல்லை, ஒன்றும் பிராசு.
ஆ ஒன்றும் இல்லையா? அது என்ன வெறும் ஃப்ரேம் தான் இருக்குது, இன்ஜின் இருக்கா?
இன்ஜின் உக்கார வச்சுட்டேன்.
ஓகே, ஒன்றா. ஆ
இது பேட்ரி வாங்கி மெக்கானிக் கடையில் எடுத்து போகணும், ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம் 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 ம்.
ஸ்பெஷல் ஏறா
எறா இன்னும் தண்ணியிலே இருக்குது, நீந்திங்குது எறா. எப்போ அடுப்புக்கு போவோம்?
5 நிமிஷத்தில் ஆகிடும்.
ஆ ஓகே ஓகே. வீடு எப்படி இருக்கு?
இதோ இருக்குது ஐயா ஓட்டை.
ஆ என்ன தார் பை போட்டு கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல?
இது ஒரு ஓட்டை.
ஆ ஆ. வீடு கட்டி 2 வருஷம் ஆயிடுச்சுல்ல?
2 வருஷம் மேலே ஆயிடுச்சு.
3 வருஷம் ஆக போகுது. ஆ சரி சரி. பூஜை ரூம்.
பூஜை ரூம்.
என்ன படிக்குது பாப்பா இன்னும்?
இல்லதான் விளையாடிக்கனே இருக்குது.
ஆ ஆ
அவங்க என்ன செய்யறது, ரெண்டு இருக்குது.
ம். கடுகு பொரிஞ்சிச்சு.
ஆ
கடைசியாக போன வருஷம் கருவாட்டு குழம்பு வச்சோம். ம். ஒரு வருஷம் பொறுத்து எறா குழம்பு. ம். எப்படி எறா குழம்பு மீன் குழம்பு மாதிரி தானா?
ஆமாம், தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு.
ஆ. ம். என்ன பீரோவுக்கு மேலே ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு.
அதான் ஐயோ, ஒரு இது விட மாட்டாங்க பல்லி.
ஆ. ம் ம் ம்
அது வீட்டில் நல்லது பல்லி இருந்தா
ம். அதை பிடிச்சிருதா?
ஒரு பல்லியும் விட மாட்டாங்க.
ஆ.
அந்த ஒரு கரப்பம்பூச்சி கூட, கரப்பம்பூச்சி பிடிச்சாலும் ஒரு நல்லது.
ம் ம்.
ஆனால் பல்லி வீட்டில் இருந்தால் நல்லது தானே.
ஆமாம், நம்ம முன்னோர்கள் பள்ளி.
ஆனால் அது பல்லி இருக்கக்கூடாது.
ஆ. பூண்டு நசுக்கி போட்டிருக்கீங்களா? பூண்டு வெங்காயமா?
கொஞ்சம் கவுச்சி, இது கவுச்சி தானேயா, கவுச்சி வாசனை இருக்கு.
ம் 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 ம். ரேஷன் கார்டு வந்துச்சுல்ல, பொருள்லாம் வாங்குறீங்க இப்போ?
ஆ வாங்குறேன், என்ன வாங்குறேன் ஐயா, மாசம் மாசம் அந்த எண்ணெய் தான் அந்த டப்பில் ஊற்றி வச்சுக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ. ம் ம். அந்த எண்ணெய் தான் தெரியுது தெரியுது.
டப்பில் ஊற்றி வச்சுக்கிறேன்.
ம்
பருப்பு சர்க்கரை கொடுப்பாங்க, சர்க்கரை இதில் போட்டுப்போம்.
ம் ம் ம். ஆ, okay okay. 1 kilo சர்க்கரை, 1 கிலோ பருப்பு, 18 கிலோ அரிசியா?
பருப்பு 18 18 14.
18 கிலோ அரிசி ஒரு பாக்கெட். 14ஆ?
பொண்ணு நானும் தானே.
ஆமாம் ஆமாம். அப்புறம் பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கா?
ஆ ஆமாம்
யூகேஜியில் இப்போ? ம். நல்லா படிக்குதா?
சொல்கிறாங்க ஐயா. ஆனால் நல்லா படிக்கிறா.
ஆ.
ஆனால் எங்ககிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்றா.
ம் ம். டியூஷன் வேறு போதா இப்போ?
ஆ டியூஷன் தொட்டு விட்றது 5 மணி ஆயிடுச்சுன்னு டியூஷன் போகிறது.
டெய்லியா? எங்கே பக்கமேவா தூரமா?
இங்கே தெருவில்.
ஓஹோ. ஆ, எவ்வளோ அது மாதம் ஃபீஸு?
500.
மாதம் 500 ரூபா. ஆ ஆ. பரவாயில்ல. ஏன்னா கொஞ்சம் பிக்கப் ஆகட்டும். ஏன்னா இப்போ வீட்டில் நீ உனக்கு படிக்க தெரியாதுன்றதால வீட்டில் ஏதாச்சும் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும்.
ஆமாங்க
அப்படி டியூஷன் அனுப்புறது நல்லது தான், கொஞ்சம் பிக்கப் ஆகட்டும்.
ஆமாங்க. ஆக்சுவலாக
முன்ன விட இப்போ பரவாயில்ல. போன முறை வந்தேன் இல்லையா, அப்போ கூட கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ அப்போல்லாம் எதுவும் தெரியாம இருந்தது. இப்போ கொஞ்சம் ABCD what is your நேம்னு கேட்டால் கரெக்டாக சொல்லுதே.
நல்லா ஏதுறையா, நல்லா படிக்கிறவ.
ஆ. ம் ம்
டக்குன்னு குணம் மாறினா ஏத மாட்டேன்றாளா, படிக்க மாட்டேன்.
ம் ம்.
மறுபடியும் அதே கை பிடிச்சி ஏத வைக்கணும்.
அது இங்கே கிளைமேட் இங்கே அந்த பாப்பா இன்னொன்று இருக்குது, அந்த சௌந்தர்யா பொண்ணு, அதையும் சேர்த்து விட்டோம் ஸ்கூலில்.
ம்
எல்லாரும் படிக்க போனால் தான் அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். அது ஸ்கூலு முடிச்சு அவங்க கூட சேர்ந்து சுற்றுது இல்லையா, திருப்பி அவங்க அந்த ஞாபகம் வந்துடுது.
ஆமாய்யா, இந்த வருதே
ஓய், எங்கே போய் வர?
சுபாகம்.
ம்.
பால்
சாப்பிட்டு போகல.
சாப்பிட்றது சாப்பிட்டியா? ஆ ஆ ஆ
வந்துருச்சுங்க. தக்காளி வெங்காயம்
தக்காளி வெங்காயம், அதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கா?
ஆ
அப்பா. ஆ பச்சை மிளகா, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா உருளைக்கிழங்கு.
ஆமாம்.
பார்த்துங்க, தீபா ஸ்டைலில் எறா குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாம் முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் போடுறாங்கல்ல.
இது இதில் எல்லாம் போடலையா, ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
இது இறக்குறதுனா நல்லா இருக்கும்.
ம்
ஆனால்
சூப்பர் பிடிக்கும்.
ம். என்ன இன்னும் ஏன் வித்த விளையாடுறீங்களா? ஏ இன்பா இன்பா இன்பா, இதான் அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போற நீ, ஓகேவா? ஆ அது தர்ஷினி கூட போறியா? போறேன்னு சொல்லு, ஓகே சொல்லு. ஆ
வந்துட்டேன் கருப்பில் போடுறேன்.
கருவேப்பிலையா? பரவாயில்லப்பா, இப்போ அது ஞாபகம் வந்துச்சு. காலைல என்ன சாப்பிட்டீங்க?
காலையிலையா ஒரு அம்மா வந்து சாப்பாடு எடுத்து வந்தாங்க, 2 தோசை.
ம் ம். எறா குழம்பு இன்னைக்கு. தர்ஷினி சாப்பிடுவியா? பிடிக்குமா
சுபாகரம் ஐயா
எறா குழம்பு? பிடிக்குமா உனக்கு? வேற என்ன பிடிக்கும்?
பிடிக்கும். வேற குழம்பு.
அப்புறம் வேற என்ன பிடிக்கும்?
இது பிடிக்கும்.
அது பிடிக்குமா? ஆ அது அப்படியே சாப்பிட்ருவியா?
நான் சாப்பிடுவோம் ஃபுல்லா.
அதை அப்படியே சாப்பிட்ருவியா?
கலக்கா.
அதை எல்லாம் தீபா என்னாச்சு, தீபா திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன முறை கேட்டாங்க, அந்த ஒரு நாள் ஒரு வீடியோ அந்த இது துணி தைச்சிங்கல்ல, அந்த வீடியோ போட்டேன். அது போட்டு 2 மாதம் ஆகி போச்சு.
அங்கிள்
திருப்பி எந்த வீடியோ போட்டாலும் தீபா எங்க, தீபா எங்க, தீபா எங்க. ம். சாப்பிட்டியா?
இப்படி
உள்ள போய் செடி முளைக்க போகுது.
முன்னெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவேன் இல்லையா, இப்போ அங்கிள் ஆண்டி.
ஆமா, இவன் நல்லா தெளிவா பேசுது. ம் அங்கிள். ஆமா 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 ஆமா.
அங்கிள்.
வந்துடும், போக போக வந்துடும். ம். பா ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்கே, ஆர்டெல்லாம் போட்டு.
இங்க தட்டு இருக்குது. 3 4.
நாளா? அது சாப்பிட்டு பச்சை சாப்பிடாத, பச்சை சாப்பிடாத, குழம்புல போட்டு சாப்பிடு. ஆ உனக்கு சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஏபிசிடிவா இருக்கே அதில். ஆ பச்சையாக சாப்பிடாதம்மா. ஆ நல்லா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
சாப்பிட்டேன், நல்லது. இது வந்து கிட்னி கல் இருந்தா இத பாத்ரூம் ஒண்ணுக்கு போலனா அது சுத்தம் படுத்தும்.
ஆ ம் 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 கொத்தமல்லியா?
கொத்தமல்லி ஜூஸே குடிக்கிறாங்க நிறைய பேர்.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. ஏன் இந்த இலை நம்ம இது குழம்பு போட்டு சாப்பிட்றாங்க.
ம் ம் ம்
ஆனா இந்த வெள்ளைக்காரங்க எல்லாம் பச்சையே தின்றாங்க.
ம். பச்சையா தின்றாங்களா? ஆ ஆ.
ஆனா இதெல்லாம் சாப்பிட்டா நல்லதுதான் உடம்புக்கு.
ம் ம்.
நம்ம குழம்புல போட்டு சாப்பிட்றாங்க, அவங்க பச்சையா சாப்பிட்றாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
சாப்பிட்றாங்க. ஏன் நிறைய மூட்டை இருக்கு, பாம்புக்கு மந்திரம் போ திருப்பி. என்ன மூட்டை இதெல்லாம்? எல்லாம் சார் பிளாஸ்டிக் டப்பா பாக்கெட்டா?
பிளாஸ்டிக் டப்பா இல்லை, இது கொடை சாமான், இந்த அவங்களது பாதி, இந்த ஷூ அந்த மாதிரி துணிங்கோ இல்லை அவங்களது.
ஆ ஆ. முக்கியமான ஐட்டம் தானா? ஆ. ஓ, உங்கள் பெரியம்மா, உங்கள் பெரியம்மா அது. ஓகே, சரி சரி.
எங்க அம்மாது 2 மூட்டை இருக்குதுங்க.
ஆஹா.
எங்க பெரிய
அது சேஃப்டிக்காக தான் வைக்கிறாங்க அங்கே. பரவாயில்ல, ஒரு வீடு இருக்கு அவங்களுக்கு சேஃப்டிக்கு. ஆ சரி, என்ன வியாபாரம் பண்ணிடலாம்?
ஈரா
குடை வியாபாரம்.
எனக்கு 2000 ரூபாய் வந்துச்சு.
அப்படியா? எவ்வளோ செலவு பண்ணீங்க?
நான் செலவு பண்ணல.
ஆ.
இந்த என்ன சொன்ன, ஒரு 3000 ரூபாய்க்கு, ஒரு 3000 ரூபாய் கொடை வாங்கிட்டு வந்து 4000 ரூபாய்க்கு விற்றோம்.
ம் ம்
அவங்க 2000, நான் 2000.
ம். எங்கே கடை எங்கே போட்டீங்க?
கேளம்பாத்துல வரேன்னு சொன்னீங்க, வரோம்.
அப்படியா? நான் தான் அங்கே ஊருக்கு போயிட்டேனே. அப்போ விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் இல்லை.
ஆ நீங்க
போன போன விநாயகர் சதுர்த்திக்கு நான் இல்லை, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இல்லை. ம்.
கொஞ்சம்
மஞ்சள் தூள். கதவு திறந்தா மாடு வந்துடுதுல்ல. போன வாரம் எங்கள் வீட்டில் மாடு வந்து தக்காளி, வெங்காயம், பருப்பு, அரிசி எல்லாத்தையும் ஒரு தும்சம் பண்ணிட்டு போயிடுச்சு.
எனக்கும் நிறைய ஆச்சுன்னா மேல மேல இப்படி துண்ணு துண்ணி இப்படி சாப்பிடுங்க.
மிளகாத்தூள்,
ம் ம் ம்
அது மாடு, மூணு மாடு இல்ல மூளை.
ம் ம்
மிளகாத்தூள் போட்டா
ம். அது என்னது?
இது இல்லை பட்டை கொஞ்சம் வாசனையே இல்லை.
மீன் மசாலா, கரம் மசாலா, கரம் மசாலா. ஓகே. ம். அந்த பக்கம் அரிசி ஓலையா சாப்பாட்டுக்கா?
ஆ
ம்.
பொம்மை பென்சில்.
கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் அதெல்லாம் கொஞ்சம் வேகட்டையா.
ம் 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 ம்.
அது வேகனாதான் பச்சை வாசனை அடிக்காது.
ஆமாம்.
பரவாயில்ல, இல்லை போ
புளி எறா குழம்பு புளி ஊற்றுவாங்களா? என்ன ஊற்றுவாங்க? ஆ ஆ ஆ ஆ.
ஊற்றலாம், நல்லது தான், நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் வேகன உடனே
ம். நல்லா ஃபுல்லாக வச்சு மூடிடணுமா? மூடி வைக்கணுமா?
சாப்பாடு வெந்துருச்சு.
ம் ம். வந்துருச்சா?
ஆ
கலர் சூப்பர் இருக்கும். உள்ள 3 கலர் இருக்கும்.
ம்.
நான் பார்த்துருப்பேன்.
ம்.
இது 3 கலர் இருக்குதா? அந்த
கிரையான்ஸா? ஆ, super super.
இன்னைக்கு
ஆ.
இது
இன்னைக்கு வண்டி தேவை, அது ஓட்டம்
ம் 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 ம்.
மூணு விளாடும்.
வேற.
ம் ம் ம். வண்டி இருந்தால் எங்கேயாச்சும் ஓடிட்டே வந்துட்டு இருப்பீங்க.
ஓடிக்கண்ணே இருந்தா எந்த மாதிரி ஜோரம் இருந்தாலும் ஓடுவேன் நான்.
ம். வண்டி பேட்டரி புதுசாக வாங்கி உட்கார மெக்கானிக் உட்கார வச்சு ஓட வைக்கணுமா அதை?
ஆ
சூப்பரா இருக்கும். நான் விளாடணும். கூட கலர் பண்ணணும். அதான் அது
வேற போட்டுமையா?
ம்.
எடுப்போம். லக் வேற சூப்பரா இருக்கும்.
எல்லாம் சூப்பராக இருக்குமா?
ஆமா, இது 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 கூல்ல தட்டி போடணும்.
ஆ ஆ. ம்.
ஆனா இது நல்லா இருக்கும். பார்த்தா அம்மா துபடைங்க துபடைங்க அம்மா. சாப்பாடு சாப்பாடு தேடாங்க தேடாங்க.
ஏற்கனவே ஒன்றா எறா குழம்பு செய்யல ஆ தீபா?
ஆ ஆமாய்யா, செஞ்சு
செஞ்சல. வாத்து செஞ்சோம், எறா செஞ்சோம்,
மீன் குழம்பும் செஞ்சு.
மீன் குழம்பு செஞ்சோம், கருவாடு குழம்பு செஞ்சோம், கடைசியாக எறா.
ஆமாம்.
ஆனால் கடைசியாக சமையல் செஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
இப்போ குதிச்சு வந்தால் எறா குழம்பு ரெடியா? ஆனால் நல்லா போட்ட உடனே எறா அப்படியே இதுவாயிடுது, கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துடுது இல்லை?
ஆ
அப்போ வேண்டாம். ஆ.
ஒரு விடிவு காலம் வரும், காத்திருக்கலாம்.
ம் ம். காத்திருக்கணும்.
எத்தனை நாள் தான் நெய் சோறு தின்றாங்களோ தின்னுட்டும். ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் அழிவாங்க அவங்க குடும்பம்.
ம் ம்.
பதும் குழுந்தி எங்கள் காலில் உய்வாங்க. காத்திருப்போம். அன்னைக்கு இருக்குது எங்கள் பதில். உங்க பற்றி உங்களுக்கே செஞ்சிட்டாங்க.
ம். அப்படியா? ஆ ஆ ஆ.
எங்கள் மீடியாக்காரில் நான் மீடியா பேசுகிறேன்ல, அதனால தான் இவங்க முதல்ல மீடியாக்கார வாய் காட்டலாம்.
ம் ம் ம். ம் ம்.
நீங்கள் வரீங்கல்ல ஐயா, எப்போன்னு வருவீங்க? டெய்லி வாரத்துக்கு ஒரு நாள்லாம் வந்துக்கினே இருப்பீங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அதே நின்றுட்டீங்க. இப்போ நான் பாருங்களேன்,
வருஷத்துக்கு ஒரு நாள் ஆகி போச்சு. ஆ ஆ ஆ. அப்படியா? ஐயோ. ஆ
அந்த மாதிரி கூட்டம் அது.
ஆ ஆ ஆ.
உண்மையை சொல்கிறேன் ஐயா, உங்களுக்கு மந்திரம் தெரியாது, சூனியம் தெரியாது. ஆனால் பண்ணுறவங்க நல்லா இருக்கட்டும். அது பணம் பணம் வாங்கி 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 குழந்தைக்கும் எனக்கு இப்படி செஞ்சு பைத்த மாதிரி செய்கிறாங்க பாரு, அவங்க நல்லா இருக்கும்.
ம் ம். சரி, பாப்பா மட்டும் பார், நல்லா படிக்க வை, டியூஷன் அனுப்பு.
அந்த அந்த சிவன் இருக்கிறாரு, அந்த கருமாரி சாமி இருக்குது, அதுதான் நாங்கள் வேண்டும்.
ம் ம் ம். ம் ம்.
எதுக்கு இந்த வருஷம் நான் தீயில இறங்கினேன்?
ம் ம்.
எங்களுக்கு எதுனா ஒன்றுனா நீ தான் இருக்கிற. எங்களுக்கு யாரும் இல்லை, அப்பா இல்லை, அம்மா இல்லை, சிவன் தான் அப்பா, சக்தி தான் அம்மான்னு சொல்லி கிடக்கும்.
அவ்வளோதான் அவ்வளோதான் விடு.
அதனால தான் நான் தீயில இறங்கினேன் இவளை தூக்கி.
ம் ம் ம்.
யா, அதனால தீயில இறங்கினேன்.
ம் ம்.
அவ பார்த்திப்பான்னு சொல்லி தான் நாங்கள் வாயை மூடி வச்சுக்கிறோம். எங்களுக்கு எவ்வளோ பண்ணட்டும், எவ்வளோ செய்யட்டும், என் குழந்தை கூட இந்த மாதிரி ஆகும்.
ம்.
ஆனால் கடவுளா ஒருத்தி இருக்கிறா, அவ கண்ணுல கண்ணீர் விட்டவ, அவ பார்த்திப்பான். அதனால
அவ்வளோதான் அவ்வளோதான் விடுங்க.
இது நான் வடிகட்டிட்டு வந்துட்டேன் ஐயா.
ம் ம். வடிங்க வடிங்க வடிங்க. அது மாதிரி கொதிக்கிட்டோம். என்னாச்சு, எறா குழம்பு வந்துருச்சா? எறா எறா கொஞ்ச நேரம் தான் இல்லை?
வந்துச்சு ஐயா. அது கொஞ்ச நேரம் இந்த, அதனால தக்காளி வாங்க போட்டுக்கணும்.
ம்
ஐயா, ஒரு சனிக்கிழமை எங்களுக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இட்டுன்னு போங்க.
ம். அடுத்த சனிக்கிழமை வாங்க. நான் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்துன்னு தான் இருக்கிறேன்.
நாங்கள் அடுத்த சனிக்கிழமை பெருமலைக்கு போகிறோம்.
சரி சரி.
நாங்கள்
ம்
மஞ்சள் துணி புடவையெல்லாம் கட்டின்னு நாங்கள் பெருமலைக்கு அரிசி கேட்க போவோம்.
ம். புரட்டாசி மாதம் அதான் இப்போ புதன்கிழமை, வர புதன்கிழமை தான் புரட்டாசி ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்.
ஆ ஆ ஆ. இப்போ அந்த சைக்கிள் ரெடி பண்ணுறதுக்கு பேட்ரி மொத்தம் எவ்வளோ எவ்வளோ காசு செலவாகும்?
ஒன்று ஒரு ஒன்றும் இல்லை பொருள் வாங்குறது. ஒரு பேட்ரி மட்டும், பேட்ரி உக்கர வைக்கிறது கிண்ணம் மட்டும்.
ம் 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 ம்.
அது என்ன ஒரு 1000, அது ஒரு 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 3000 வந்துடும். 3000 4000 வந்துடும்.
Battery cup.
Cup வாங்குறது.
ம் ம் ம்.
மெக்கானிக் கடையில் எடுத்து போய் கொடுக்கறதுக்கு மெக்கானிக்காரங்க ஒரு 1000 ரூபாய் நமக்கு கேட்பாங்க.
ம் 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 ம்.
அது உயிருங்கோ அதுங்கோ செட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு 5000.
ம் ம் ம். ஒரு 5000 ரூபா ஆகுமா மொத்தமாக? 5000 ரூபாய் இந்த வண்டி ஓடுமா?
ஓடும்.
ஓடும். ஆ ஆ ஆ.
ஏன்னா ஒரு அந்த பாடி உக்கர வைக்கிறது நெட்டு போல்டு அது வாங்கணும், அவ்வளோதான்
ம். அவ்வளோதான். ஆ ஆ ஆ.
முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே வேலையே இல்லை. அதுக்கு எடுக்கணும், உக்கர வைக்கணும், எங்கன்னா வியாபாரத்துக்கு.
ம் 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 ம். இப்போ இன்ஜின் புது இன்ஜின் தானே அது?
புது இன்ஜின்
புது இன்ஜின் தான்.
10,500 ரூபாய் வாங்கிட்டாங்க.
ஆ, முன்ன வாங்கிட்டு வந்தது. ஆ, சரி சரி.
இன்ஜின் உக்கர வச்சுட்டேன். எப்படியோ சமாளிச்சு அவங்க யார்கிட்டனா சொல்லி இன்ஜின் உக்கர வச்சு.
ம் ம் ம். ம் ம் ம்.
அது என்னன்னா அது ஒண்ணுதான்.
ம் ம் ம். மல்லி போட்ட போட்டு தான் வாசனை. இப்போ வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க, நீங்கள் மட்டும் சமைக்கிறீங்க, நீங்கள் மட்டும் பார்க்குறீங்க, நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் பாருங்கள். சண்டே ஸ்பெஷல் எறா குழம்பு தீபா வீட்டில் வாங்க.
வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
சும்மா சொல்கிறீங்க வாங்க வாங்கன்ட்டு, எங்கள் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
அங்க வந்தீங்கன்னா நாங்க கண்டிப்பா சாப்பாடு போடுவோம் ஐயா.
போடுவோம் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
நீங்க வர மாட்டேன்றீங்க. ஏதோ வரேன்னு சொன்னாங்க ஒரு அண்ணன், வரவே இல்லை.
ஆ ஆ ஆ.
அப்புறமா
சொன்னார்ல வரேன்ட்டு. ஆ.
ஆனா ஒரு ஐயா வந்து அவர் பேரு நல்லதா சொன்னாங்க.
ம். வரேன்னாரா?
இல்ல, அவங்க பாப்பா பேர்ல வந்து ஒரு வாட்டி ஒரு 5000 ரூபாய் கொடுத்தாங்க.
ஆ. ம் ம் ம்.
அது பாப்பாக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுன்னு சொல்லி.
ம் ம் ம்.
அப்புறமா ஒரு நாள் வந்து ஒரு 2000 ரூபாய் என்னமோ கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
அப்புறமா ஒரு 3000 ரூபாய் கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
காசு கையில செலவுக்கு இல்லைன்னு சொன்னா அவங்க போடுறாங்க.
பரவாயில்ல. ஆ ஆ ஆ.
மாசம் மாசமா ஆச்சுன்னா அது நாங்கள் அது நம்ம வந்து நம்மளுக்கு கொடுக்கறது பதிலாக பாப்பா பேர்ல அக்கௌண்ட்ல போட்டு இல்லைன்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸில் அவங்க அனுப்பிச்சிட்டாங்க.
போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டு. ஆ, அமுச்சிட்டிங்களா அதை? சரி சரி, சூப்பர்.
அவர் பேரு
பேர் ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இருக்குது ஐயா, ஆனா வரமாட்டேங்க.
ஆ ஆ ஆ ஆ. வர மாட்டேங்குது. ஆ ஆ. அவர் பேர் என்ன சொன்னீங்க?
மேகநாதன்.
மேகநாதன்.
ஆமா.
பரவாயில்லையே, மேகநாத ஈஸ்வரர். இந்த ஈஸ்வரன் கோயில் கும்பிட்றீங்க, கரெக்டாக அவர் பேர்லேயே உங்களுக்கு உதவி கிடைக்குது. பரவாயில்ல பரவாயில்ல.
எங்களுக்கு அந்த ஈஸ்வரனும் கை விட மாட்டார் ஐயா.
இல்லை, நீ அந்த அந்த ஈஸ்வரன் பேர் மேகநாத ஈஸ்வரன் தான்.
ஆமா, அவரு நல்ல நடராஜா யுத்தத்துல உக்காந்தாரு.
ஆமாம் ஆமாம்.
அவரு சக்தியும் சிவனும் பாதத்துல உக்காந்தாரு.
ம்
அதனாலதான் அந்த பேர் வச்சாங்க சிவனுக்கு மேகநாதன் ஈஸ்வரன்.
ம் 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 ம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா உதவி பண்ணுறாரு. ஓகே, ரொம்ப நன்றி அவருக்கு.
ஆமா, அந்த ஐயா கூட நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஏன்னா நம்மளுக்கு அவங்க காலில் அடிபட்டதுன்னு சொன்னா கூட அப்போ கூட ஒரு 3000 ரூபாய் அமுச்சு விட்டாங்க.
ம் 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 ம்
பாப்பாக்கு நீங்க காலில் அடிபட்டிருக்குன்னு சொன்னீங்கல்ல, இந்தாங்க உங்க கையில காசு இருக்காதுன்னு சொல்லி அவங்களுக்கு உதவி பண்ணாங்க.
ம் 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 அனுப்பிச்சி விட்டாரு. பரவாயில்ல பரவாயில்ல. Okay, super super.
ரொம்ப நன்றி ஐயா.
Okay okay ஐயா. அது ரெடி ஆயிடுச்சா? என்ன குழம்பு?
ஆ, ரெடி ஆயிடுச்சு. நீங்க சாப்பிட போறீங்க இப்போ.
அப்பா சூப்பராக தொக்கா இருக்குது.
நீங்க
அப்படி வேணாம், அதெல்லாம் வேண்டாம், சும்மா டேஸ்ட் நான் பார்க்குறேன். கரண்டியில் கரண்டியில்
அதான் டேஸ்ட் இல்லையா? நீங்க சும்மா டேஸ்ட் எல்லாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் சூடா இருக்கும்.
அடுப்புல இருந்து அப்படியே எடுத்து. நிறைய பேர் இப்ப நான் போறேன் இல்லையா, இப்ப சாப்பிட்றல, அப்படியே அடுப்பு வந்து அப்படியே கரண்டியில் அப்படியே எடுத்து கொடுக்குறாங்க பாருங்களேன்.
அப்படி இல்லையா? இந்த கரண்டி
இல்லை அப்படியே ஒன்று ஒரு இறா மட்டும் கொடுங்க.
நீங்க இந்த கரண்டில சாப்பிடுங்க.
ம் ம்
எனக்கு கரண்டி புதுசுதான்.
அப்படியா?
ஆமா, ஆவ படுக்கிறேன்.
வாயில போட்டு சூடாக இருக்கும், இன்னும் ஹீட் இன்னும் போல.
ஆமாயா, பரவாயில்லையா, கடிச்சு சாப்பிடுவோம். உப்பெல்லாம் கரெக்டா இருக்குதா?
கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கு.
கொஞ்சம் உப்பு கம்மி. ஏன்னா நாங்க டேஸ்ட் பண்ணாம உப்பு அதிகமா போடக்கூடாது.
ம் ம் ம்
நம்ம எரிக்கிட்டு சாப்பாட்டுல கூட உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அதிகமா உப்பு ஆச்சுன்னா குழம்பு சாப்பிட முடியாது. அதனாலதான் நாங்க தக்காளி வெங்காயத்துல அரைக்கும் போது போட்டு தாளிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு நான் தாளிச்சுட்டேன்.
ம்
அப்புறமா வந்து தண்ணி ஊற்றி கறியெல்லாம் போட்டு வேகிறதுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கும்.
ம் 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 அப்படியா?
ஏன்னா நம்ம வந்து உப்பு ஜாஸ்தி ஆச்சுன்னா குழம்பு சாப்பிட முடியாது.
ஆ, சாப்பிட முடியாது. ஆக்சுவலாக நான் எறாவே சாப்பிட மாட்டேன். எறா இது வரைக்கும் சாப்பிட்டு ஃபஸ்ட்டு எறா சாப்பிடுது இன்றைக்கி தான். சரி, தீபா வந்து அன்பாக கொடுத்துட்டாங்கன்றதான் நான் மறுக்க முடியாது, சாப்பிட்டேன்.
அதனால ஒன்னு எடுத்துக்கோங்க.
ஐயோ வேணாம் வேண்டாம், போதும் போதும் போதும். ஓகே தீபா, ரொம்ப நன்றி.
ஆ, சரிங்க.
சாப்பிடுங்க, பார்க்கலாம். ஓகே.